நேயர்களே, சித்தர்கள் அருளிய சித்த வைத்தியம் குறித்த அரிய தகவல்களை நமக்கு நாமே மருத்துவர் என்ற பகுதியில் தினமும் விளக்குகிறார் சித்த மருத்துவ நிபுணர் பார்த்தசாரதி. இன்றைய பகுதியில் புளிச்ச கீரை எனப்படும் காசினி கீரையின் நன்மைகள் குறித்து அவர் கூறும் அரிய தகவல்களை கேட்கலாம்.
சத்தியம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். நமக்கு நாமே மருத்துவர் என்ற பகுதியில் இன்றைக்கு நாம் பார்க்க போகின்ற மூலிகை உணவு பொருள் புளிச்சக்கீரை என்று சொல்லப்படுகின்ற காசினிக்கீரை. இந்த புளிச்சக்கீரை நம்முடைய தமிழக மக்களுக்கு பரவலாக தெரிந்த ஒரு கீரை தான். நாம் சமையலுக்கு அதிகமாக பயன்படுத்துகிறோம். காந்தியடிகள் சொன்ன அந்த தீய மது பழக்கத்தை நம் தலைமுறை இன்றைக்கு எப்படி பார்க்கிறது என்று நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட மது பழக்கத்திலிருந்து விடுதலை பெற நம் வீட்டிலேயே கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு மது நிறுத்து மூலிகை தான் புளிச்சக்கீரை. இந்த புளிச்சக்கீரை பொதுவாக கீரையாக சமைத்து சாப்பிட்டு வந்தாலே, தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாலே நமக்கு இரத்தத்தில் அதிகபட்சமான புளிப்புத்தன்மை கலந்து மது சாப்பிடுகிற சமயத்தில் நமக்கு ஒரு ஒவ்வாமை, வாந்தி எடுத்தல் போன்ற தன்மைகள் ஏற்படலாம். இதை எப்படி நாம் பயன்படுத்தலாம் என்றால், புளிச்சக்கீரை என்று சொல்லப்படக்கூடிய இந்த காசினி கீரையை நாம் பரவலாக வாங்கி நிழலில் உலர்த்தி பின்பு வெயிலில் காய வைத்து மிஷினில் கொடுத்து பவுடராக அரைத்து வைத்துக்கொண்டு அதனை சாப்பாட்டு உணவுப் பொருள்களில் கலந்து பயன்படுத்தலாம், குழம்பில் கலந்து பயன்படுத்தலாம், அல்லது வெறுமனே காலை மாலை ஒரு ஒரு ஸ்பூன் வாயில் போட்டுக்கொண்டு நீரில் கலந்து பயன்படுத்தலாம், அல்லது குடிப்பவருக்கு தெரியாமலும் நாம் இதனை அவர்களுக்கு பயன்படுத்துமாறு ஏற்பாடு செய்யலாம். அப்படிப்பட்ட இந்த புளிச்சக்கீரை இரத்தத்தை சுத்த செய்து இரத்தத்தில் இருக்கக்கூடிய பித்தத்தை நீக்கி, இரத்தத்தில் இருக்கக்கூடிய விஷத்தன்மையை நீக்கி, தொடர்ச்சியாக அது நம் இரத்தத்தில் கலக்கின்ற பொழுது மது குடித்தல் போன்ற தீய பழக்க வழக்கங்களிலிருந்து நம்மை விடுதலை பெற அது மிகச்சிறந்த அளவில் பயன்படுகிறது. இது எங்களை போன்ற அனுபவமான மருத்துவர்கள் காலங்காலமாக கொடுத்து பழக்கப்பட்ட ரகசிய முறை. இன்றைக்கு இந்த ரகசிய முறையான இந்த புளிச்சக்கீரை மது நிறுத்த மூலிகையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.